மோடிக்கு பிரச்சாரங்கள்ல என்ன பேசுறதுனே தெரியாம தற்போது அதானி அம்பானி கிட்ட லாரி லாரியா பணத்தை வாங்கிட்டு ராகுல் காந்தி வாயை மூடிட்டு இருக்காருங்கிற வகையில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இப்படி ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட்டுக்கு தக்க பதிலடியாக தற்போது பிரியங்கா காந்தி அவங்களோட பிரச்சார உரையில ஒரு முக்கியமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு இந்த காணொலியில பிரியங்கா காந்தி அவர்களோட பதிலடியை பற்றியும் மற்றும் இந்த பாஜகவோட தொடர் சொதப்பல்களை பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மக்களவை தேர்தல் கடந்த மூன்று கட்டங்களாக முடிஞ்சு தற்போது நான்காவது கட்டத்துல காலடி வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல தெலுங்கானாவில கரீம்நகர்ல நடைபெற்ற பேரணியில பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கும் போது அம்பானி மற்றும் அதானி ஆகியோருடன் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி நிறைய டீல் வச்சிருக்காருங்கிற வகையில தன்னுடைய பேச்சை வந்து தொடங்குறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் அம்பானி அதானி ஆகியோரை விமர்சனம் செய்வதை ராகுல் காந்தி ஏன் நிறுத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்விதான் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையில ஒரு கேள்வியை எடுத்து வைக்கிறாரு. பிரதமர் மோடி தன்னுடைய பேச்சுல கடந்த ஐந்தாண்டுகளாக காங்கிரசின் இளவரசர் ராகுல் காந்தினும் காலையில எழுந்தவுடன் அம்பானி அதானி என்றுதான் அவர் கோஷமிட்டு இருக்காரு, அதெல்லாம் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்கிற வகையிலையும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறாரு. மேலும் ரஃபேல் விவகாரம் அவருக்கு வந்துட்டு கை கொடுக்கல, அதனால கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் அம்பானி அதானி என்று கோஷமிட்டு இருக்காரு. அம்பானி அதானி அம்பானி அதானின்னு தான் எப்ப பார்த்தாலும் அவர் அதிகமா பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா தேர்தல் அறிவிக்கப்பட்டதுல இருந்து ஏன் ராகுல் காந்தி இவங்களை பத்தி பேசல, அப்ப லாரி கணக்குல எவ்வளவு பணம் வாங்கியிருக்காருங்கிற வகையில ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை தான் தெலுங்கானா மாநிலத்துல பிரச்சாரத்துல எடுத்து வச்சிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். இந்த நிலையில இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை எதிர்த்து குறிப்பிட்ட ஒரு சில நிமிடங்கள்லேயே உத்தரப்பிரதேச மாநிலம் ரெபரேலியில பேசிட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் மோடி அவர்களுக்கு ஒரு தக்க பதிலடி ஒண்ணு கொடுக்குறாங்க. இந்த நிலையில தான் பிரியங்கா காந்தி அவர்கள் ராகுல் காந்தி எந்த ஒரு பிரச்சார மேடையில ஏறினாலுமே அம்பானி அதானியை பத்தி பேசாம அவர் இறங்கினதே இல்லைங்கிற மாதிரியும் பதில் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பெரிய முதலாளிக்கு கிட்ட எல்லாம் மோடிக்கு தான் உறவு இருக்கு, காங்கிரஸ் எப்பவுமே அவங்களோட ஊழலை பத்தி பேசிட்டு தான் வராங்கிற வகையிலையும் பதில் சொல்லியிருக்காங்க. மேலும் உத்தரப்பிரதேச மாநிலத்துல விவசாயிகள் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கும் போது தன்னுடைய நண்பர்களோட இந்த நட்புணர்வை பாராட்டுறதுக்காக தான் மோடி அரசாங்கம் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில மோடியை விட அம்பானி அதானியோட இந்த நட்புணர்வை வந்து யாராலுமே பாராட்ட முடியாதுங்கிற வகையில பிரியங்கா காந்தி அவர்கள் தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து காங்கிரஸோட தலைமை என்ன பண்ணிருக்காங்கன்னா, எக்ஸ் வலைதளங்கள்ல ஒவ்வொரு மேடையிலுமே ராகுல் காந்தி அவர்கள் அம்பானி அதானியை பத்தி குறிப்பிட்டிருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட வீடியோ கிளிப்களையுமே இணைச்சு எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காங்க. அதுல குறிப்பா மே மாதம் இரண்டாம் தேதி கர்நாடகா மாநிலத்தில் பேசியதையும், மூன்றாம் தேதி மகாராஷ்டிரால பேசியதும், ஐந்தாம் தேதி தெலுங்கானா மற்றும் ஆறாம் தேதி மத்திய பிரதேஷ் மற்றும் ஏழாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலத்துல பேசி இருக்கக்கூடிய இந்த வீடியோ கிளிப்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ் வலைதளங்கள்ல இணைச்சு மோடிக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க. இப்படி மிகப்பெரிய அளவுல ஒரு பொய்யை வந்துட்டு மக்கள் மத்தியில எப்படிதான் மோடிக்கு பேசுறதுக்கு வாய் வருதோங்கிற வகையில காங்கிரஸை சார்ந்த பல நிர்வாகிகள் வந்துட்டு மோடிக்கு எதிராக பல கமெண்ட்டையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து காங்கிரஸோட தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் ஒரு கமெண்ட்டை கொடுத்திருக்காங்க.
தோல்வி பயத்தால தன்னுடைய சொந்த நண்பர்களையே விமர்சிக்கக்கூடிய இடத்துக்கு தற்போது மோடி போயிட்டாரு. மோடியோட சேரு ஆட்டம் கண்டுட்டு இருக்கு அப்படிங்கிற வகையில ஒரு கமெண்ட மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி பிரச்சார மேடைகள்ல என்ன பேசுறதுனே தெரியாம தற்போது வேணுமனே அவரோட சொந்த செலவுல சூனிய வச்சுக்கிற அளவுக்கு ஒரு பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சு இன்னைக்கு பலரோட விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். மேலும் ராகுல் காந்தி அவர்கள் கூட முதல் முதலாக மோடி அவர்கள் அம்பானி அதானி பத்தி பேசியிருக்காங்க. அப்ப உண்மையாலுமே அவங்க எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு தைரியம் இருந்தா நீங்க ஏன் உங்களுடைய மிக முக்கியமான ஒரு படை, அதாவது இடி மற்றும் சிபிஐ எல்லாம் அவங்க வீட்டுக்கு ரைடுக்கு அனுப்பி நீங்க வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அதிரடியான ஒரு பதிலை ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்குமே இருக்கக்கூடிய பாஜகவோட பிரச்சார களம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். சரியான ஒரு திட்டமிட்டலுடன் மக்கள் மத்தியில என்னெல்லாம் பேசினா நம்புவாங்களோ அதையெல்லாம் பேசுற அளவுக்கு பல வகையான பேச்சாற்றலை வச்சிருந்த பாஜக தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய அளவுல வந்துட்டு சொதப்பல்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான சில சொதப்பல்களை பத்தி இப்ப பார்ப்போம். முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல நடந்தது. தமிழ்நாட்டுல தொடக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா இந்த லோக்சபா தேர்தலில் உள்ளூர் பிரச்சனைகள், முதலீடுகள், G S T, Katchatheevu, tollgate, NEET, railway பிரச்சனை, விவசாயிகளோட பிரச்சனை என்று ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மையப்படுத்தி தான் பிரச்சாரம் நடந்துட்டு இருந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க மத ரீதியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாதனால மோடி அவர்களால வந்து பாத்தீங்கன்னா இந்த மதம் ரீதியான எந்த விதமான பிரச்சார உரைகளையுமே நம்ம தமிழ்நாட்டுல ஆற்ற முடியல. ஆனா மதம் தொடர்பான பிரச்சனைகள் வந்துட்டு பெரிய அளவுல வந்துட்டு கவனம் பெறாத நிலையில தமிழ்நாடு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டி அப்படியே நம்ம மோடி அவர்கள் வட இந்தியாவுல மத ரீதியான விஷயங்களை மட்டுமே மையப்படுத்தி பல்வேறு வகையான பிரச்சாரங்கள்ல வந்து பேசிட்டு வராரு. உதாரணமாக ராஜஸ்தான்ல பேசிய மோடி நாட்டோட சொத்துல இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் அதிகாரம்னு சொல்லி காங்கிரஸ் ஆட்சியில சொல்லியிருக்காங்க. இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை வந்து பெற்றிருக்கிறாங்க, இதனால இந்துக்களோட சொத்துக்கள்லாம் போயிட்டு இருக்கு, இந்துக்களோட பணத்தை எடுத்து இஸ்லாமிய பெண்களுக்கு கொடுக்க போறாங்க, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தபோது தேசத்தோட முழு செல்வத்தையும் முஸ்லிம்களுக்கு தான் உரிதானது அப்படிங்கிற வகையில பல்வேறு வகையான கிரிட்டிசைஸ வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு எதிராக ராஜஸ்தான்ல வந்துட்டு பேச ஆரம்பிச்சாரு. மேலும் பெண்கள் வச்சிருக்கக்கூடிய தங்கத்தை கணக்கிட்டு அந்த செல்வத்தை பங்கீடு செய்வோம்னு சொல்லி காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை கூறுது. மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு முஸ்லிம்களுக்கு தான் செல்வத்துல முதல் உரிமை உண்டுன்னு சொல்லி கூறியிருக்காங்க. இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளோட மாங்கல்யத்தை கூட விட்டு வைக்காதுங்கிற வகையில ஒரு ரொம்ப கடுமையான ஒரு பிரச்சாரத்தை தான் வந்து ராஜஸ்தான் மாநிலத்துல பண்ணியிருந்தாரு மோடி. இதை தொடர்ந்து தான் மோடி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் வந்துட்டு எழ ஆரம்பிச்சது. எந்த வகையில இப்படி இஸ்லாமியர்களை நோக்கி இப்படி வன்மையான கருத்துக்களை வந்துட்டு பல வந்து பகிர்ந்துட்டு இருக்காரு மோடி அவர்கள். இவர் ஒரு சர்வாதிகாரத்தோட உருவமா இருக்கிறாருங்கிற வகையில நாட்டுல இருக்கக்கூடிய மக்களோட மிக முக்கியமான கருத்தா அதுதான் அமைஞ்சிருந்தது. இதோட விட்டாரா அப்படின்னு பார்த்தா இந்திய கிரிக்கெட் அணியில் காங்கிரஸ் வந்துட்டு இஸ்லாமியர்களை மட்டும் தான் சேர்ப்பாங்க, குடியரசுத் தலைவர் மும்ரு கருப்புங்கிறதால காங்கிரஸ் அவங்கள ஆதரிக்கல, உங்கள் வீட்டுல இருக்கக்கூடிய எரும மாட்டையெல்லாம் காங்கிரஸ் பிடுங்கி கொள்ளுங்கிற வகையில ரொம்பவே சீப்பான பல விஷயங்களை வந்துட்டு தன்னுடைய பிரச்சார உரையில முதன்மைப்படுத்தி பேசிட்டு வந்தாரு மோடி அவர்கள். இப்படி தொடர்ந்து தன்னோட பிரச்சாரத்துல இந்த மதவாத அரசியலை மையப்படுத்தியே நிறைய விஷயங்களை பேசிட்டு வரதால பல வகையான மத ரீதியான உணர்வுகளை வந்துட்டு தூண்டி விடுறபடியும் இஸ்லாமியர்கள் மத்தியில கடும் அதிருப்தியை வந்து ஏற்படுத்துற வகையில தான் மோடி அவர்கள் பொய்யான பல குற்றச்சாட்டுகளை புனைந்து அவருடைய பிரச்சாரத்துல வந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற விதமாக காங்கிரஸ் ஒவ்வொரு பிரச்சாரத்திலையுமே அவருக்கு வந்து பதிலடி கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட இந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த லோக்சபா எலெக்ஷன்ல பாஜகவோட இந்த தேர்தல் பிரச்சாரம் மோடி பிராண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தையே வந்து பாத்தீங்கன்னா தலைகீழா அப்படியே மாத்தி விட்டுருக்கு. ஒவ்வொரு பிரச்சாரங்களையும் அடுத்தது என்ன பேச போறோம், கள நிலவரம் என்ன, அங்க இருக்கக்கூடிய மக்களோட மனநிலை என்னன்னு சொல்லிட்டு அழகா பல கற்பனை காட்சிகள் எல்லாம் புனைஞ்சுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்குமே மோடி தன்னுடைய பிரச்சாரத்துல ரொம்ப அடுக்கடுக்கா பேசிட்டு வந்தார். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த பிரச்சாரங்களோட ஆரம்பத்துல இருந்தே மிகப்பெரிய ஒரு எதிர்கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தொடர்ந்து பெற்றுட்டு வராரு மோடி அவர்கள். இப்ப இதுக்கெல்லாம் ஒருபடி மேல போய் தான் தற்போது ராகுல் காந்தியை வந்துட்டு அதானிக்கும் அம்பானிக்கும் கூட விமர்சிச்சுட்டு கோடிக்கணக்கில் வந்துட்டு பணத்தை லாரி லாரியா வாங்கிட்டு இருக்காங்கிற வகையில கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த கருத்தை பார்க்கும் பொழுதே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே தெரிஞ்சிரும், வாங்கின பணமெல்லாம் இவர் எப்படி இவர் வந்துட்டு அவங்கள சொல்றாங்கிற வகையில வெட்ட வெளிச்சமா மோடிக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால ஏதோ ஒரு வகையில இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்களையும் ராகுலையும் வந்து பாத்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணணுங்கிறதுக்காக பேசிட்டு இருக்காருங்கிறத இங்க இருக்கக்கூடிய பலரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் தற்போது நாம எல்லாருமே இருந்துட்டு இருக்கோம். இதையும் கடந்து கடந்த அம்பானி வீட்டோட திருமணத்துக்காக ஜாம் நகரையே கிட்டத்தட்ட பத்து நாட்கள் அங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்தி கொடுத்தாரு. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான பிரபலங்கள் வந்து போற வரைக்கும் அரசாங்கமே ஒரு விழாவை எடுத்து பண்ற மாதிரி அம்பானி வீட்டு திருமணத்தை மோடி முன்னாடி நின்னு பண்ற அளவுக்கு பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா கேலி கூத்துகளையும் நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தோம். இதையுமே கடந்து மோடி அவர்கள் அப்படியே துபாய்க்கு போய் ஒரு இந்து கோவிலை திறந்துட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்துட்டு பாத்தீங்கன்னா டெல்லியில பயங்கரமா போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையும் பார்த்தோம். உள்ள நுழையக்கூடாதுங்கிறதுக்காக விவசாயிகள் சோறு போடக்கூடிய அந்த பாதத்துல ஆணியை வச்சு அடிக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து இந்த மோடியோட இந்த பயங்கரவாத ஆட்சி வந்து பல்வேறு வகையான செயல்பாடுகள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளையுமே நம்ம கடந்து வந்துட்டு தான் இருக்கோம். இப்படி என்ன பேசுறதுன்னு தெரியாம ஏதாவது ஒரு வகையில எதிர்கட்சிகளை வந்துட்டு பேசணுங்கிறதுக்காக தற்போது மோடி பயத்துல வந்துட்டு இந்த மாதிரி உளர ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் மோடிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தோல்வியை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு நமக்கு அழகாவே திரையிட்டு காட்டக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோடியோட மிக முக்கியமான டார்கெட் ராகுல் காந்தி. அவர் பேசாததை பேசணும்னு சொல்றதும் அவருடைய தேர்தல் அறிக்கையில இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றதும் எல்லாத்தையுமே நிரூபிக்கப்பட முடியும் அப்படிங்கறது தெரிஞ்சுமே அதை பொய்யாக ஒரு கருத்தை புனைஞ்சு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு எப்படி மோடிக்கு இவ்வளவு தைரியம் இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி உலகத்துல அவர் ஒரு கருத்தை சொன்னார்னா அதுக்கு எதிராக அது இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக எல்லா விஷயங்களையும் நம்ம கையிலே இருக்கும் பட்சத்துல எல்லா விஷயங்களும் மக்கள் மத்தியில இன்னைக்கு வந்து திரையிடப்படுங்கிற பட்சத்துல மோடி எப்படி அப்பட்டமா இப்படி பொய்ய பேசிட்டு பிரச்சாரத்துல வந்துட்டு இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பகிர்ந்துட்டு வராரு அப்படிங்கிறதா ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. அப்ப மக்கள் பிரச்சாரத்துல என்ன பேசினாலும் அதை அப்படியே நம்பிப்பாங்க. இங்க நம்ம சொல்ற கருத்துக்களை தான் வேத வாக்கா எடுத்துப்பாங்க. இதை எதையுமே அவங்க ரிசர்ச் பண்ணி பார்க்க மாட்டாங்க. இதுல உண்மையா பொய்யாங்கிறத வந்துட்டு கணிக்க மாட்டாங்கிற ஒரு முட்டாள்தனமான பல்வேறு வகையான ஒரு திட்டத்தின் அடிப்படையில தான் மோடியோட பிரச்சார உரை தற்போது அமைஞ்சிருக்கு. பத்தாண்டு கால ஆட்சியில நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டா காங்கிரஸ் கூட்டணி இது பண்றாங்க, டிஎம்கே அது பண்றாங்க, அந்த கட்சி இது பண்றாங்க, இந்த கட்சி அது பண்றாங்கன்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகளோட குற்றச்சாட்டை மட்டுமே முன்வைத்து தற்போது மோடியோட பிரச்சார உரை அமைஞ்சிருக்கிறது தான் பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அடியையும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் வந்து பாத்தீங்கன்னா பெறப்போகுதுங்கிறது தான் இன்னைக்கு இந்த அரசியல் சுற்று வட்டாரங்களோட மிக முக்கியமான கருத்தா அமைஞ்சிருக்கு. எப்பொழுதே இந்த மதம் ரீதியா மக்களை வந்துட்டு தூண்டி விடணும்னு நினைக்கிறதோ, மேலும் பொய்யான பல விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தணும், பொய்யான ஒரு பிம்பத்தை இந்த இந்தியா கூட்டணி மத்தியில ஏற்படுத்தணும் அப்படிங்கிற இந்த மோசமான ஒரு செயல்பாடுகள் மட்டும்தான் மோடிக்கு மிகப்பெரிய ஒரு சொதப்பலா தற்போது அமைஞ்சிருக்கு. மூன்று கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிலையில முதல் இரண்டு கட்ட தேர்தலில் மக்களோட வாக்கு சதவீதம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எழுபதுக்கும் உள்ளதா இருந்துட்டு இருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலை விட இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் மிக குறைந்த அளவு தான் மக்களை வந்து வாக்களிச்சிருக்காங்க. இதையும் தாண்டி இந்த தேர்தல் கமிஷன் அதிகாரிகளை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கியதா இருக்கட்டும், சிஏஏ சட்டத்தை வந்துட்டு இந்த எலக்ட்ரல் பாண்ட் விவகாரங்கள் அப்படியே பத்திட்டு எரியும் போது நாங்க சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்த போறோம்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்ததா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு இடங்கள்லயுமே தன்னுடைய தவறுகளை மறைப்பதற்காக இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களை வந்துட்டு கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகளா இருக்கட்டும், இடி மற்றும் சிபிஐ எல்லாம் தன்னுடைய பக்கபலமா வச்சுக்கிட்டு நாடு முழுக்க சர்வாதிகார ஆட்சியை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த மன்னராட்சி முறையா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டு மேடையில வந்துட்டு ராகுல் என்ன பண்ணாரு தெரியுமா, இந்தியா கூட்டணி என்ன பண்றாங்க தெரியுமா அப்படிங்கிற வகையில ஒவ்வொரு மாநிலமாக போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மோடியோட முகம் தற்போது கிழியப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் இன்னைக்கு பல செய்திகள்ல வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்ப இந்த மதவெறி தாக்குதல், இந்த மத ரீதியான பிரச்சாரம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா மோடினா யாருன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களோட மனநிலை வந்துருச்சு. இன்னும் சில குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் இந்த மதம் ரீதியான சில உணர்வுகளுக்கு உட்பட்டு அவருடைய இந்த மதவாத இந்த மதக்கலவரத்தை உண்டா உண்டு பண்ணக்கூடிய இந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில பின்னாடி போயிட்டு இருக்காங்க. ஆனா எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் இன்னைக்கு வட மாநிலம் உட்பட இன்னைக்கு மோடியோட மிக முக்கியமான இந்த ஊழல் என்ன, இந்த பிரச்சாரத்தோட கருத்து என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவை நிறைய மக்கள் இன்னைக்கு வந்துட்டு பெற்றுட்டு இருக்காங்க. இதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த தேர்தல் இந்தியா கூட்டணிக்கு மிக முக்கியமான ஒரு வலு சேர்க்க போகுதுங்கிறதான் இன்னைக்கு தேர்தலோட கள நிலவரம் நமக்கு விளக்கக்கூடிய நிலையில அமைஞ்சிருக்கு. பேசுறதுக்கு எதுவும் இல்லைங்கிறதுக்காக எதையாவது ஒண்ணு பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் தற்போது அம்பானி அதானிக்கும் ராகுல் காந்தி இருக்கக்கூடிய தொடர்பு என்ன தெரியுங்களா? மூட்டை மூட்டையா கோடி கோடிக்கான பணம் வந்துட்டு ராகுல் காந்திக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வந்து அப்படியே சொல்லிட்டு இருக்காரு. இதற்கு தக்க பதிலடியாக ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி மற்றும் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் மக்கள் மத்தியில இருந்தும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல பேர் பல விமர்சனங்களை வந்துட்டு தெரிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இதோட இறுதி நிலை மோடியோட இந்த பிரச்சார சொதப்பல் மட்டுமே மோடிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் அதானி அம்பானியை தொடர்பு படுத்தி ராகுல் காந்தி அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில பிரியங்கா காந்தி இதற்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய இந்த செய்தியை பற்றி தான் பார்த்திருக்கோம். இது போன்ற பல்வேறு வகையான அரசியல் சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.